ஹாய், உங்கள் எல்லாத்துக்கும் வணக்கம். நான் உங்கள் முத்துருப்ப தருவா முத்து பிரகாஷ் பேசுகிறேன். நான் இன்றைக்கி பேசுகிற டாபிக் பேர் எதை பற்றி பேச போகிறேன்னு நீங்கள் எல்லோரும் பார்த்துட்ருக்கீங்க. நான் இன்றைக்கி பேச போகிற டாபிக் வேறு வேறு எதுவும் இல்லைங்க. நம்ம தமிழ்நாடு மாநில கல்வி ரொம்ப மோசமாக இருக்குது, இந்த கல்வியால் படித்தா முன்னேற முடியாதுன்னு சொல்லிட்டு வழக்கம் போல் சர்ச்சையை பேசியிருக்காரு நம்ம கவர்னர் ஆளுநர் ஆர் என் ரவி அவர்கள். ஒரு பட்டமளிப்பு விழாக்கு போயிருக்காரு. இவர் ஏன் அப்படி பேசுகிறாரு எல்லாத்துக்கும் தெரியும். தமிழ்நாடு அரசாங்கத்துடைய மும்மொழி கொள்கை வந்து ஏற்றுக்கலை, அது வந்து வட இந்தியாவில் பீகாரில் மும்மொழி கொள்கையெல்லாம் படித்து ஆகா ஓவோன்னு எல்லாரும் போயிட்டாங்க ஆளுநர் ரவி நினைச்சிருக்காரு போல். அதான் தமிழ்நாடு மாநில கல்வி ரொம்ப மோசமாக பேசியிருக்காரு, விமர்சனமும் பண்ணியிருக்காரு. ஸோ சிபிஎஸ்சியை வந்து நம்ம படிக்க சிபிஎஸ்சியை வந்து ஏன் வந்து இது பண்ண முடியாது? அதாவது சிபிஎஸ்சி பாடத்திட்டத்தை ஏன் இலவசமாக ஏன் அவங்க தரலை, அதான் பண்ணுறீங்க காசு கொடுத்து வச்சுருக்காங்கன்னு நம்ம கேள்வி கேட்க முடியும். சரி, சிபிஎஸ்சியில் தமிழ் வழி இருக்குது, அதுவும் கிடையாது. வட இந்தியாவில் இருக்குது, ஏன் அப்போனா அவங்க முன்னேறல நம்மளும் கேள்வி கேட்கலாம். அப்படி கேட்டால் நம்மளை ஆன்டி இந்தியன் சொல்லுவாங்க. சரி, ஓகே. இதுக்கெல்லாம் என்ன பிஎம் கேரில் வந்து இப்போ என்இசி என்இபி இருக்குது, நேஷ்னல் எஜுகேஷன் பாலிசியை வந்து ஏற்றுக்கொண்டால் மட்டும்தான் எஜுகேஷன் உண்டான லோனை வந்து காசை வந்து முதல் தவணை வந்து கொடுப்பேன்னு சொல்லியிருக்காங்க. இதுதான் மிகப்பெரிய ஒரு இதுவாக மாறிட்டு இருக்கு. ஏன்னா வேலை வேலை பார்க்கக்கூடிய டீச்சர்ஸ்க்கெல்லாம் சம்பளம் கொடுக்கக்கூடிய நிலைமை வந்துட்டு இருக்குது. ஸோ ஐநூறு கோடி அறநூறு கோடி முதல் தவணையே கொடுக்காம வச்சுட்டு இருக்காங்க. இதனால் டீச்சருக்கு சம்பளம் வந்து இதாக அது டீச்சருக்கு தராமல் இருக்கிறது வந்து ப்ராப்ளமாக வருது. அதுவும் இல்லாமல் இன்னொன்று வர சொல்லியிருக்காங்க, என்இபியை வந்து நீங்கள் ஏற்றுக்கிட்டால் மட்டும்தான் ஐநூறு கோடியை வந்து கிரெடிட் பண்ணணும்னு தமிழ்நாடு அரசுக்கு சொல்லியிருக்காங்க. ஸோ இதுதான் வந்து ஒரு பிளாக்மெயில் மாதிரி தெரியுது. என்இபியில் வந்து மும்மொழி கொள்கை இருக்குது, அதை நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம் தமிழ்நாடு அரசு சொல்லிருச்சு. எப்படியாவது பாடுபட்டாச்சு நாங்கள் வந்து நிதியை வாங்குவோம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ பாடுபட்டு எப்படி நிதியை வாங்க போகிறாங்கன்னு நம்ம பொறுமையாக வந்து பார்த்து தான் ஆகணும்னு சொல்லி என் வீடியோவை நான் முடிச்சுக்கிறேன். உங்களை விடைபெறும் முத்து பத்திரம் முத்து பிரகாஷ். பாய்.